210 ஆண்டுகளுக்கு பிறகு நகரத்தார் பெருமக்களால் புதிய சத்திரத்தை நாம் கட்டி கொண்டிருக்கின்றோம். கட்டி முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட 56 கோடி ரூபாய் நன்கொடைகளை பெற்றுவிட்டோம். இந்த 20 நாள் பண்ண கரைச்சல்ல ஒரு 10 கோடி ரூபாய் நம்மை விட்டு சென்று விட்டது. அந்த வலி எங்களுக்கு தான் தெரியும். உட்கார்ந்துகிட்ட வாட்ஸ்அப்ல கொடுக்குறவங்களுக்கு they do not know anything. சாப்பிடல, தூங்கல, சொன்ன டயத்துக்கு திறக்கணும். ஆனா அதை விடக்கூடாதுன்னு ஒரு சிலர் கங்கணம் கட்டி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களெல்லாம் விஸ்வநாதர், நான் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. நம்ம செய்யறது எல்லாமே காசி விஸ்வநாதருக்கு செய்யறோம், தனி ஒரு மனிதனுக்கு செய்வதல்ல. 1 கோடி ரூபாய் 3 கோடி ரூபாய் நன்கொடை கொடுக்குறாங்கன்னா நாராயணன் கொடுக்குறாங்களா? இந்த அடிக்கிற கதிரேசன் கொடுக்குறாங்களா? இந்த அடிக்கிற professor Annamalai? No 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 no. யாரு நன்கொடை கொடுத்தாலும் காசி விஸ்வநாதர் கொடுக்குறாங்க. இந்த சத்திரம் காசி விஸ்வநாதருக்கு சொந்தமான சத்திரம். அடுத்து வருகிற 7 தலைமுறைக்கு பயன்பெறக்கூடிய இருக்கிற சத்திரம். அதை நிறுத்தணும், அதை பண்ணணும், வேற ஏதாவது பண்ணணும். நன்கொடைகள் அவர் 10 கோடி ரூபாய் கொடுக்கல, நோ ப்ராப்ளம், வாங்கிடலாம். 100 கோடி ரூபாய் கூட நகரத்தார்கள் நன்கொடையாக கொடுப்பதற்கு ரெடியா இருக்காங்க. நாங்கள் 56 கோடி வந்துருச்சு, இனி நமக்கு தேவையில்லை அப்படின்னு என்ன சொல்லிட்டோம்னா கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துட்டோம். நாங்கள் எதிர்பார்க்கல, 10 கோடி ரூபாய் நின்று விட்டது, நோ ப்ராப்ளம். 3 நாட்களாக போயிட்டு இருக்கோம், 3 கோடி வசூல் பண்ணிட்டோம். சேலத்துக்கு போனோம், 1 கோடி வாங்கிட்டோம். இன்னொரு 6, 7, 8 கோடி ரூபாய் தான் தேவை, நமக்கு கிடைச்சிடும். இதெல்லாம் நான் ஆதங்கத்துடைய வெளிப்பாடை சொல்றேன். எப்பவும் நான்லாம் புலம்ப மாட்டேன். மற்றவங்களை பற்றி குறை சொல்ற பழக்கம் எனக்கு இல்லை, எங்க டீமுக்கே இல்லை.